எப்போதோ இடிந்து விழுந்திருக்க வேண்டிய திருச்செந்தூர் கோவில் இன்னும் எப்படி அசையாமல் இருக்கு? அப்படி முருகன் என்ன செய்தார் தெரியுமா? முருகனின் ஆறுபடை வீடுகளில் 5 கோவில்கள் மலை மீதும் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடற்கரையில் அமைந்துள்ளது. இதனாலேயே இந்த கோவிலுக்கு பக்தர்களிடையே மிகுந்த வரவேற்பு உண்டு. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் 157 அடி உயரம் கொண்ட ராஜகோபுரம் இருக்கிறது. இதில் முருகன் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிப்பார். எப்போதும் பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் அப்பகுதியில் கடல் இருப்பதால் அந்த கோபுரம் மேற்கு திசையில் அமைந்திருக்கும். இப்படி பல விஷயங்களில் தனித்துவமாக காணப்படும் 3000 ஆண்டு பழமையான இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் என்றோ அழிந்திருக்க வேண்டியது. ஆனால் இன்று வரை அசையாமல் இருக்க பல முக்கிய காரணங்களும் இருக்கிறது. 2004ஆம் ஆண்டு சுனாமி பாதிப்பால் தமிழ்நாடு கடற்கரையை ஒட்டிய கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட பல இடங்களில் மக்கள் அலையில் சிக்கி உயிரிழந்தனர். ஆனால் இந்த பேரிடரின் போது அனைத்து கடல்களும் பொங்கி எழுந்து நகரை நோக்கி வருகையில் திருச்செந்தூர் கடல் மட்டும் உள்வாங்கிச் சென்றது. அவ்வளவு பெரிய சுனாமியிலும் ஒரு சிறிய பாதிப்பு கூட திருச்செந்தூர் கோவிலுக்கு ஏற்படாததை பார்த்த பலரும் இதற்கு முருகனின் அருள்தான் காரணம், அதனால்தான் திருச்செந்தூர் கோவிலை சுனாமி தாக்கவில்லை, கடலுக்கும் கோவிலுக்கும் வெறும் 67 மீட்டர் தொலைவில் இருந்தும் ஒரு அலை கூட கோவிலை நெருங்கவில்லை என கூறி வந்தனர். இந்த நிலையில்தான் ஆபத்தான இடத்தில் இருக்கும் திருச்செந்தூர் கோவில் என்றோ இடிந்து விழுந்திருக்க வேண்டியது. ஆனால் முருகன் செய்த அதிசயத்தால் தான் கம்பீரமாக நிற்கிறது என்றும் கூறப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலை 5 ஆண்டிகள் தான் சேர்ந்து கட்டியுள்ளனர். இந்த கோவில் மிகவும் ஆபத்தான இடத்தில்தான் அமைந்துள்ளது. பொதுவாக யாரும் கடற்கரையை ஒட்டி பெரிய கட்டிடங்கள் எதுவும் கட்டுவதில்லை. ஏனெனில் கடற்கரை பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் தரைக்கு மிக அருகில் இருப்பதால் இங்கு கட்டப்படும் கட்டிடங்கள் விரைவில் பலவீனமாகி சரிந்துவிடும். ஆனால் தென் தமிழகத்தின் கடைக்கோடியில் முருகன் அசுரரை வென்ற இடம் என்பதால் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும் அங்கு கட்டப்பட்டுள்ளது. ஆனால் இதுபோல் கடற்கரை பகுதியில் எந்த கட்டிடங்கள் கட்டினாலும் தரை மட்டத்தில் இருந்தும் கடல் மட்டத்தில் இருந்தும் உயரமான மேடைகளை அமைத்து அதன் மேல்தான் கட்டுவார்கள். ஆனால் இந்த கோவிலுக்கு எந்த மேடைகளும் அப்படி அமைத்தது கிடையாது. திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் இருந்து வெறும் 67 மீட்டர் தொலைவில் தான் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படி கடற்கரையை ஒட்டி 3000 வருடத்திற்கு மேல் ஒரு கோவில் நிலைத்து நிற்பது என்பது அதிசயம்தான். மேலும் இந்த கோவிலின் கருவறையிலும் அதிசயம் இருக்கிறது. இந்த கருவறை தரை மட்டத்தில் இருந்து 15 அடியும் கடல் மட்டத்தில் இருந்து 10 அடியும் தாழ்வான இடத்தில்தான் கட்டப்பட்டிருக்கிறது. இவ்வளவு ஆபத்தான இடத்தில் கடலுக்கு மிக அருகில் துணிந்து கட்டப்பட்ட இந்த கோவில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கம்பீரமாக நிற்க திருச்செந்தூர் முருகன் அருள்தான் முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. அதோடு திருச்செந்தூர் கோவிலை கைப்பற்ற பல ஆங்கிலேயர்கள் முயன்றும் அது நிறைவேறியதில்லை.
சுனாமிகளும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தியது இல்லை. அதோடு ஆபத்தான இடத்தில் இந்த கோவில் இருந்தும் இன்று வரை சரிந்து விழாமல் அசையாமல் நிற்கிறது என்றால் இந்த கோவிலிலேயே முருகன் குடியிருந்து பாதுகாத்து வருவதால் தான் என கூறப்படுகிறது. மேலும் கடற்கரை பகுதியில் 3000 ஆண்டுகள் வரை நிலைத்து நிற்கும் ஒரே கட்டிடம் என்றால் அது திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது.